சுதந்திரம் பெற்றோம். இன்னும் விடியவில்லையே. எப்ப விடியும் அப்படின்னு சொன்னா, பாரத நாடு ஹிந்து நாடுன்னு என்னைக்கு அறிவிக்கிறாங்களோ அன்னைக்குதான் உண்மையான விடுதலை நமக்கு. நான் முன்னாடி ரெண்டு விஷயம் சொல்லுவேன், ஞாபகம் இருக்கா? எப்ப பாரத நாடு இது நமக்கு உண்மையான விடுதலைங்கிறது எப்போன்னு சொல்லி நான் ரெண்டு விஷயம் சொல்லுவேன், ஞாபகம் இருக்கா இருக்காது? அயோத்தியில பிரமாண்டமான ராமர் கோவில் என்னைக்கு எழுப்புறோமோ, இந்து நாடு என்னைக்கு நம்முடைய நாட்டை அறிவிக்கிறாங்களோ அப்பதான் நமக்கு உண்மையான சுதந்திரம் அப்படின்னு சொல்றோம். இப்போ நமக்கு 50% நிறைவேறி இருக்கு. என்ன ஆயிருக்கு? நம்முடைய மரியாதா புருஷோத்தம ராமனுக்கு மிக பிரமாண்டமான ஆலயம். நான் கூட்டம்லாம் குறைஞ்சிருக்கும்னு நினைச்சேன். இப்ப நமக்கு ஒரு அம்மா, நமக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா போயிட்டு வந்தாங்க. ஐயோ போக முடியல, நான் ஒரே தள்ளலாம், ரொம்ப நெருக்கமா இருந்தது, கஷ்டப்பட்டு வந்து சேர்ந்தாங்க. அதனால அந்த அயோத்தியா ராமனுக்கு பிரமாண்டமான ஆலயம் வச்சிருக்கோம். அது பாதி சுதந்திரம் அடைஞ்சிருக்கோம். இனி அடுத்த பாதி சுதந்திரம்னா என்ன பண்ணணும்? ஆமா, ஹிந்து நாடுன்னு அறிவிக்கணும். அது அறிவிக்கிறேன்னா இது ஜூம் பாட்டு சொன்னா சீசாவோட திறக்காது, மந்திரத்துல மாங்காவோட விழாது. அதுக்கு வேலை செய்யணும். யாருன்னா நாங்கெல்லாம் வேலை செய்து ஒழிஞ்சது, சீனியர் சிட்டிசன் ஆயாச்சு. நீங்கெல்லாம் தான் வேலை செய்யணும். நீங்கெல்லாம் வேலை செய்தாச்சுன்னா நம்ம காலத்திலேயே, என் காலத்திலேயே உங்க காலத்திலேயே என்ன பண்ணலாம், இந்து நாடு அப்படிங்கிறத அறிவிப்ப நாம கேட்க முடியும். அப்ப நாம அதுக்கு எப்படி வேலை செய்யணும் அப்படிங்கிறத நம்முடைய மாவட்டத்தில் முன்னாடி ஒரு 19 வருடம் பிரச்சாரக்காக, நகர பிரச்சாரத்துக்கு, ஜில்லா பிரச்சாரத்துக்கு, விபாக் பிரச்சாரக்காக இருந்து இன்னைக்கு தென் பாரதத்தினுடைய சேவா பிரமுக்காக இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய தேவிகுமார்ஜி அவர்கள் நமக்கு ஒரு அரை மணி நேரம் நமக்கு எப்படி இருந்தால் நாம விரைவில் நம்முடைய லட்சியத்தை எட்ட முடியுங்கிறதுக்கு நமக்கு சொல்லுவாங்க. எல்லாரும் நாம் அமைதியா கேட்கணும். நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், வரும்போது நாம ஆசிரியர் கூட்டத்துக்கு வரும்போது என்ன கொண்டு வரணும்? நோட்டு பண்ணி கொண்டு வந்திருக்கீங்களா? அப்ப நல்ல பிள்ளைகள். இப்ப ஜி.